Welcome to my channel Flavours of Bite.
Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நைட்டுக்கு ஒரு சூப்பரான dinner ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு உங்களுக்கே தெரியும், ஏலக்கிழங்கு. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் வந்து சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் ஊர் சைடில் ஏலக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, இல்லை மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து நைட்டுக்கு dinner செய்யறதுக்காக எடுத்திருக்கேன். என்ன செய்ய போகிறோன்னா இனிப்பு மற்றும் கார அடை செய்ய போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இட்லி அரிசி இருக்குல்ல, இட்லி அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி, அதான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நைட்டுக்கும் மிச்சம் இருந்ததுன்னா நாங்கள் காலையில் கூட நம்ம சுட்டுக்கலாம், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு. ஓகேங்களா? இனிப்பு மற்றும் காரம் ரெண்டுமே செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அரிசியை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த கிழங்கை வந்து நம்ம தோலை எடுத்துகிட்டு நம்ம வந்து துருவி தனியாக அரைச்சிக்கலாம். சரிங்களா? கிரைண்டரில் போட்டு முதல்ல அரிசி அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் மாவு அரைச்சி தான் பார்த்துருப்பீங்க. அதே போல் இங்கே பாருங்கள், கிழங்கை வந்து நம்ம இப்படி தொலியை உரிச்சிக்கலாம். நைஃப் யூஸ் பண்ணி முதல்ல உரிச்சிக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லேடரை எடுத்துக்கலாம். இதில் வந்து நிறைய ஷேப்ஸ் இருக்குது. இருக்கல பெரிய ஷேப்ஸாக பார்த்து நம்ம அதை வந்து துருவி எடுத்துக்க போகிறோம்.
இப்போது அரிசி மாவை தனியாக அரைச்சிக்கிட்டோம், கிழங்கு தனியாக கிரைண்டரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த ரெண்டு மாவையும் ஒன்றா நல்லா கலக்கணும். மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து வச்சுக்கிட்ட பிறகு இனிப்புக்கு தனியாக எடுத்து வெல்லம் ஏலக்காய் தூள் போட்டு கலந்து அதை இனிப்புக்கு சுடணும். காரம் அடைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வேணால் வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து காரம் அடைக்கி தனியாக சுடணும். இதே மாவை நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றி கிட்ஸுக்கு பணியார மாவு கூட சுட்டு கொடுக்கலாம். healthy recipesக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.